ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பொழிச்சது இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான மசாலாவோட செஞ்சேங்க. டேஸ்ட்டு ரொம்பவுமே அருமையாக இருந்தது. இது வந்து தயிர் சாதத்துக்கும் ரசம் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிற மசாலா வெறும் சாதத்தில், சுடு சாதத்தில் இதை நம்ம அப்படியே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது முள் இல்லாத மீனாக இருக்கணும். அந்த மாதிரி மீன் இருந்தால் இந்த மசாலாவுக்கு ரொம்பவுமே அருமையாக இருக்கும். இப்போ இதுக்காக நான் ஃப்ரெஷ் மீன் எடுத்து நார்மலாக நம்ம எப்படி மேரினேஷன் பண்ணுவோமோ அந்த மாதிரி நான் வந்து மசாலா தடவி வச்சுருக்கேன். இப்போ அதை தவாவில் போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதை எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ இதுக்குண்டான பொருள் வந்து மசாலாவுக்கு உண்டான பொருள் பார்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு அரைப்போம் இல்லைங்களா வறுத்து, அந்த மசாலாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு போக மற்றது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற மசாலாவுக்கு தாளிக்கிறதுக்கு உண்டான பொருளெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்த்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நம்ம என்ன தான் அதில் மேரினேட் பண்ணி வச்சாலுமே இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணுற போடுறப்ப அந்த வாசம் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நான் இன்றைக்கி வாழை இலையில கட்ட போகிறதில்ல, அப்படியே ஃபோல்டு பண்ணி தான் நான் திருப்பி போட போகிறேன். இப்போ மேரினேஷன் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை வந்து நல்லா ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் பண்ணி முருகலாக எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம அந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ தவாவில் தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்குறேங்க. கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் விட்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் ஆட் பண்ணி கொஞ்சம் பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயமும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்திக்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக அப்படி இப்படியே நான் போடுறேங்க. இப்போ இது கொஞ்சம் வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்தியாச்சுங்க. ஏன்னா இது கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஆகும். டைம் எடுத்து எடுத்து தான் நம்ம பண்ணணும். ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியே அது வந்து நம்ம அந்த வெந்ததுனா தான் நம்மளுக்கு சாப்பிட்றப்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ வெங்காயம் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்திட்டேன். இதில் நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேன். இதில் உப்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த குழம்புலையும் மிளகாலாம் வறுத்து அரைச்சி போட்டு வச்சுருக்கேன், அந்த சாரி அந்த குழம்பு மசாலாவில். அதனால் அது நான் வந்து இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் போட்டுக்க போகிறேன் மிளகாத்தூள். இப்போ தண்ணி விட்டு தக்காளி நல்லா வேக விட்டுடலாம். இப்போ அதுலேயே கொஞ்சம் நான் மிளகா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி வெந்ததுக்கு அப்புறமா தான் அந்த மசாலாவை ஆட் பண்ணணும். நல்லா அந்த மசாலாவிலேயே நம்ம புல் நான் வந்து புளியெல்லாம் போட்டு கூட நல்லா அரைச்சி எடுத்துருவேங்க எப்பயும் மீன் குழம்புக்கு. இப்போ அதே தான் அந்த டேஸ்ட், அந்த புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்கிறதுனால மீன் பொழிச்சது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நல்லா காரசாரமாக புளி போட ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ அந்த மசாலா வேகறதுக்காக நான் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா வெந்து ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். நான் வாழை இலையை தீச்சு, அதாவது ரெண்டு பக்கமும் நெருப்பில் வாட்டி எடுத்துட்டேங்க. மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த தவாவில் ஃபிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே தவாவை வச்சுட்டு வாழை இலையை அது மேலே வச்சுட்டு இந்த மசாலாவை ஃபஸ்ட்டு கோட்டிங் கொடுத்துர்லாம் கீழே. அதுக்கப்புறமா தான் அதுக்கு மேலே மீன் வைக்கணும். திரும்ப அதுக்கு மேலேயும் நம்ம இந்த மசாலா கோட்டிங் கொடுத்து அப்படியே ஃபோல்ட் பண்ணி தான் நான் இன்றைக்கி வேக வைக்க போகிறேன். நல்லா ஒரு தட்டு போட்டு ரெண்டு சைடும் பத்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா அந்த வாழை இலை மணத்தோடு நல்லா வெந்து வருங்க. அவ்வளோதாங்க, நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு அந்த மீனை அந்த மசாலாலாம் தடவிட்டுருக்கிறேன். நல்லா காரசாரமாக புளி போடுறதுக்குங்க. நம்ம நார்மலாக ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்றக்கும் இந்த மீன் பொழிச்சதுக்கும் ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க. அப்படியே எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், அப்படியே ஃபோல்ட் பண்ணி நம்ம இலையெல்லாம் கட்ட வேணுங்கிற அவசியம் இல்லை இல்லைங்க. அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி வாழை இலை நல்லா வெந்து வரணுங்க. நல்லா இந்த மாதிரி வாழை இலை வெந்ததுனாவே மீன் நல்லா வெந்துடும். பாருங்கள், சுட சுட அப்படியே ரெடி ஆயிடுச்சு. நான் வாழை இலையை திருப்பி காமிச்சிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம தவாலிருந்து எடுத்துடலாம். சூப்பரான மீன் பொழிச்சது ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மசாலாவோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா அப்படியே சூப்பராக வெந்து வந்திருக்குதுங்க. அந்த மசாலாவோட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். வெறுமனையோட நீங்கள் சாப்பிட்லாம். Thank you.